வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சைட்டில் வேலை செய்ய முடியாமல் திரும்பி வர்ற சேரன் மண்டபத்திலிருந்து திரும்பி வர்ற கார்த்திகாவையும் புது மாப்பிள்ளையையும் பார்த்து அப்படியே நொந்து போய் நிற்கிறாரு. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வீட்டுக்கு வர்றவர் கதறி கதறி அழறாரு. அவர் அழறதை பார்த்து நிலாவும் அழுதுட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல யாருமே எங்களை மனுஷங்களா கூட மதிக்காத போது கார்த்திகா எங்களை உறவா மதிச்சதுமா, அதனாலேயே அந்த பொண்ணை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு கார்த்திகாவை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஆனா அதை ஒரு நாளும் நான் சொன்னதில்லைங்கிற சேரன், நான் அதை சொல்லாததும் நல்லதுதாம்மா. நான் சொல்லியிருந்தா அந்த பொண்ணு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துட்டுருக்கவே இருக்காது. பாத்தில்ல நேத்து ராத்திரி எப்படி வந்து இங்க நின்னுதுன்னு அப்படின்னு சேரன் கதறிக்கிட்டே கேட்க ஆமான்னு நிலாவும் அழுதுகிட்டே தலையாட்டுறாங்க. மனசுக்குள்ள எவ்வளவு வேதனை இருந்திருந்தா விடிஞ்சா கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இங்க ஓடி வந்திருக்கோம். ஆனா என்னால ஒண்ணுமே செய்ய முடியலையேப்பா. நல்லா இருக்கட்டும், அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், அவ நிச்சயமா இருப்பா, காலம் முழுக்க அவ சந்தோஷமா இருக்கட்டும், அந்த பையன் அவளை சந்தோஷமா பாத்துக்கணும், அவளுக்கு ஒரு குறையும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கட்டும்னு கையெடுத்து கும்பிட்டு சாமியை பார்த்து சொல்றாரு சேரன். நல்லா இருக்கட்டும், நல்லா நல்லா இருக்கட்டும் அப்படின்னு அவர் தேம்பி தேம்பி அழ நிலாவலையும் தாங்கிக்க முடியல. நல்லா இருக்கட்டும், நல்லா இருப்பா அப்படின்னு நிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு சேரன் அழுகையும் புலம்பலுமா இருக்காரு. எழுந்து போற நிலா ஒரு செம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து அண்ணேன்னு நீட்டுறாங்க. அழுகையோட அதை கையில வாங்குற சேரன் நடுங்கிற கையோட வாயில கொஞ்சம் ட்ரெஸ்ல கொஞ்சமா சிந்திக்கிறாரு. குடிச்சு முடிச்சுட்டு கீழே வைக்கிறாரு. எனக்கு இனிமே கார்த்திகா என் வாழ்க்கையில இல்ல இல்லப்பா, அந்த பொண்ணு குரல் இனிமே இந்த வீட்டுல கேட்கவே கேட்காதுல்ல, மாமான்னு அவ கூப்பிடுறத இனிமே நான் கேட்கவே முடியாதுல்ல, கூடவே இருக்கும்போது அவங்களோட அருமை நம்மளுக்கு தெரியறது இல்ல, அவங்க நமக்கு இல்லைன்னு ஆகும்போது தான் அவங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமா இருந்திருக்காங்கன்றது புரியுது அப்படின்னு தேம்பி தேம்பி அழற சேரனை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம மலைச்சு போய் நிக்கிறாங்க நிலா. இந்த வலியை என்னால தாங்கவே முடியலப்பா அப்படின்னு நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு பெரிய பெரிய மூச்சுக்காக சிரமப்படுறாரு சேரன். நினைக்க நினைக்க அவரால் தாங்க முடியாம முகத்தை மூடிக்கிட்டு உடஞ்சு போய் அழறாரு. நிலாவும் வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு அவரை பார்த்துக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான்ப்பா, அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே நான் என்னத்த சொல்றது அப்படின்னு மெதுவா நிமிர்ற சேரன் நிலாவை பாக்குறாரு. அவங்களும் தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கதை பார்த்து ரொம்பவே பதட்டமாகிறவரு, சாரிப்பா சாரிப்பா, உன்னையும் நான் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்ல, அண்ணே அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிக்கிட்டே நிலா தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க, நீ ஏன்பா அழுவுற, அழாதப்பா அழாத, ஒரு மாதிரி இருந்துச்சா என்னால தாங்கவே முடியல, அதான் சொல்லி அழுதுட்டேன், பாவம் உன்னை வேற கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா மன்னிச்சிருன்னு அவர் தேம்பிக்கிட்டு இருக்க, அண்ணே என்னண்ணே அப்படின்னு நிலாவும் விசும்ப எழுந்திருக்கிற சேரன் முகத்தை தொடச்சிக்கிட்டு அங்க இருந்து ரூம்குள்ள வந்து உட்கார்ந்துக்கிறாரு. நிலா இன்னும் அழுதுகிட்டே நிக்கிறாங்க. ரொம்பவே நொறுங்கி போயிருக்க சேரன் அப்படியே கட்டில சாஞ்சிடுறாரு. நீ கவிதைகளா கனவுகளா அப்படின்ற பாட்டு அவரோட பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்க அவரோட நெஞ்சில சாஞ்சிக்கிட்டு நான் இனிமே இங்கே தான் இருப்பேன், என்னை தயவு செஞ்சு போக சொல்லாதீங்க மாமா அப்படின்னு கார்த்திகா கெஞ்சிக்கிட்டு அழுவுறது அவர் மைண்ட்லயும் கண்ணுலையும் வந்து நிக்குது. கார்த்திகா அவரோட கையை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு தோல்ல சாஞ்சிட்டு அழு அழுன்னு அழறது அவர் மனசையே நொறுக்குது. அடுத்து தாலிக்கயிறு எடுத்து கார்த்திகா முன்னாடி பிடிச்சிட்டு அப்படியே மெல்ல இறக்கினது. அப்புறம் கார்த்திகாவை அவங்க அம்மா அப்பா கூட்டிட்டு போக அவங்க திரும்பி திரும்பி ஒரு ஏக்கத்தோட ஒரு வார்த்தை வான்னு கூப்பிட மாட்டீங்களான்னு எதிர்பார்ப்போட போய்கிட்டு இருக்கிறது. அடுத்து அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறப்போ மாப்பிள்ள அவங்க தோல்ல கைய போட அது வேறல விரக்தியா நின்னுட்டு இருந்த கார்த்திகா சிரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணினது அப்படின்னு எல்லாம் அவரோட மனசுலயும் கண்ணு முன்னாடியே வந்துட்டு போக அந்த பாட்டு பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்து இவர் அப்படியே சில மாதிரி நின்று பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் கோவிலுக்கு கிளம்ப கார்த்திகாவோட கால் வேற பக்கம் நடந்தாலும் பார்வை ஃபுல்லா இவர் மேல இருந்ததை நினைச்சு பாக்குறாரு. கிச்சனுக்கு வர்ற நிலா அங்க எல்லாம் வெறும் பாத்திரமா கிடக்கிறத பார்த்துட்டு ஒரு குக்கர் எடுத்து தண்ணியை ஊத்துறாங்க. மேல இருந்து இன்னொரு பாத்திரத்தை எடுக்க போக எல்லாம் சரிஞ்சு விழுந்து கால்லையும் விழுந்துருது. அச்சச்சோன்னு அவங்க நகர்ந்துக்க இந்த சத்தம் கேட்டு சேரன் எழுந்து முகத்தை தொடச்சிக்கிட்டு நிலா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பதறி அடிச்சு கிச்சனுக்கு ஓடி வர்றாரு. என்னம்மா என்ன ஆச்சுன்னு அவரு கேட்க, ஒன்னும் இல்லைண்ணே, பாத்திரத்துல தண்ணி எடுத்து வச்சேன், அது கீழே விழுந்துருச்சு, அண்ணே நீங்க போங்கண்ணே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நிலா அதை சரி பண்றதுக்காக திரும்ப, என்னப்பா என்ன பண்ண போற அப்படின்னு சேரன் கேட்க, இல்லண்ணே நான் உங்களுக்கு தான் டீ போடலாம்னு வந்தேன், அண்ணே நீங்க போய் உட்காருங்கண்ணே நான் போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு நிலா சொல்ல, என்னப்பா சரிப்பா இருப்பா நானே போடுறேன் அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே இருங்கண்ணே நீங்க போங்கண்ணே நானே போட்டுட்டு வந்து தரேன் அப்படின்னு நிலா சொல்ல, இல்லப்பா தண்ணியா இருக்கு நானே தொடச்சிடுறேன் அப்படின்னு சேரன் குனிய, அண்ணே இருங்கண்ணே தண்ணி தான் நானே பாத்துக்குவேன் அப்படிங்கிற நிலா கிளீன் பண்றதுக்காக குனிய, இருக்கட்டும்பா நான் தொடக்கிறேன்ப்பாங்கிறாரு சேரன். நிலா அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு ஒரு சின்ன துணியில தொடச்சிட்டு இருக்க வெளியே போய் பக்கெட்டையும் மாபையும் எடுத்துட்டு வர்ற சேரன், நிலா இருமா அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணே நான் தொடச்சிக்கிறேன்னு மாப்பு எடுக்க வர்றாங்க நிலா. இல்லப்பா நான் தொடச்சிடுறேன்ப்பா வாப்பா அப்படிங்கிற சேரன் அவரே இந்த கீழே இருக்க தண்ணியெல்லாம் துடைக்கிறார் மாப்பு வச்சு. அவர் தொடச்சிட்டு அதை கொண்டு போய் வெளியே வச்சுட்டு உள்ளர வர நிலா அப்படியே நிற்கிறாங்க. அவர் அடுப்புக்கிட்ட வர, அண்ணே நீங்க போய் உட்காருங்கண்ணே நான் போட்டு எடுத்துட்டு வரேங்கிறாங்க நிலா. இருக்கட்டும்பா பரவாயில்லப்பா, டீ தானே நானே போடுறேன் அப்படின்னு சேரன் ஸ்டவ்வை பற்ற வைக்க எதையோ தேடுறாரு. அண்ணே பால் அங்க இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல சிசர் எடுத்து பாலை கட் பண்ணி உள்ளர ஊத்துறாரு சேரன். நிலா அவரை கொஞ்சம் பயத்தோட பாவத்தோட பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அவரு கொஞ்சம் குழப்பமாவே இருக்க, அண்ணே அங்க இருக்கு இங்க இருக்குன்னு கைட் பண்றாங்க நிலா. அண்ணே நீங்க இப்ப ஓகேவா அப்படின்னு நிலா கேட்க, சாரிப்பா உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், இப்ப நினைச்சா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, உன் முன்னாடி அழுது உன்னை ரொம்ப தர்ம சங்கடப்படுத்திட்டேன் அப்படின்னு சேரன் சொல்ல, பரவாயில்லண்ணே இதுல என்ன இருக்குங்கிறாங்க நிலா. இல்லப்பா நீ சின்ன பொண்ணு, உன் முன்னாடி நான் அப்படி அழுதுருக்க கூடாது அப்படிங்கிற சேரன் பின்னந்தலையில ஒரு தட்டு தட்டிக்கிட்டு ஏதோ ஸ்கூல் பையன் மாதிரி அப்படின்னு அவர் சங்கடமா சொல்ல, எல்லா நாளும் எல்லாராலையும் சந்தோஷமாவே இருக்க முடியாது இல்லைன்னு, எத்தனை நாள் தான் நீங்க எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு இருப்பீங்க, நீங்க அண்ணனா இருக்கிறதுனால உங்களுக்கு வருத்தமே வரக்கூடாதுன்றதெல்லாம் இல்லைல்ல. உங்களுக்கும் கஷ்டம் வரும், உங்களுக்கும் வருத்தம் வரும். நீங்க அதை வெளிப்படுத்துறது நல்லது தானே. என்கிட்ட நீங்க பேசலாம்னே. எனக்கு புரியுது, உங்களுக்கு உங்க தம்பிங்க கிட்ட சொல்ல ஒரு மாதிரி இருக்கலாம். ஆனா நீங்க என்கிட்ட சொல்லலானே, நான் இருக்கேன். இப்படி மனசுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருந்தீங்கன்னா அது பாரமா இருக்குன்னேங்கிற நிலா. சேரன் இன்னமும் குழப்பமா நின்னுட்டு இருக்க, அண்ணே நீங்க போங்கண்ணே, நான் போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்ல சரின்னு அங்க இருந்து போயிடுறாரு சேரன். நிலா இஞ்சிய தோல் சீவி சின்ன மாற்றல்ல போட்டு நசுக்குறாங்க. அதை டீயில போட்டு கொதிக்க விட்டு வடிகட்டி 2 கப்ல டீ எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வர்றாங்க. சேரன் ரூமுக்குள்ள இருட்டோட இருட்டா உட்கார்ந்துகிட்டு இருக்க உள்ளர வர்ற நிலா லைட்டை போடுறாங்க. 0 வாட்ஸ் லைட்டா இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வரும். ஆனா வெளிச்சம் அதை விட மங்கலா தான் இருக்கு. அண்ணே டீ அப்படின்னு நிலா நீட்ட ஒரு டம்ளரை எடுத்துக்கிறாரு சேரன். குடிக்காம அவர் கையிலேயே வச்சுக்கிட்டு அப்படியே தலையை கவிழ்ந்துட்டு உட்கார்ந்துருக்க இப்படி அப்படின்னு பாக்குற நிலா ரொம்பவே சங்கடமாயி அண்ணே டீயை குடிங்களேங்கிறாங்க. டீ குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு நிலா கேட்க ஒரு சிப் குடிச்சிட்டு நல்லா இருக்குப்பாங்கிறாரு. அப்போ அண்ணின்னு பல்லவன் கூப்பிட, பல்லவா இங்க இருக்கேங்கிறாங்க நிலா. வா உட்காருன்னு அவங்க சொல்ல, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு உட்கார்ற பல்லவன், அண்ணன் இந்த நேரத்துக்கெல்லாம் வந்துடாதே அப்படிங்கிற பல்லவன், அண்ணே என்னாச்சுன்னு கேக்குறாரு. சேரன் எந்த பதிலும் சொல்லாம உட்கார்ந்துருக்க அண்ணனுக்கு தலைவலி, அதான் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல, தலைவலியா அண்ணே என்னாச்சுன்னு கேக்குறாரு பல்லவன். அப்படின்னு அவர் உட்கார்ந்துருக்க, உங்க அண்ணனுக்கு தலைவலி, பேசாம எந்த கேள்வியும் கேட்காம கொஞ்சம் அமைதியாயிரு ஓகேன்னு பல்லவனை அடிக்குரல்ல மிரட்டுறாங்க நிலா. நீ டீ குடிக்கிறியான்னு நிலா பல்லவனை கேட்க, இந்த டீயை வேணா அவன் குடிக்கட்டும்பா அப்படின்னு சேரன் சொல்ல, இல்லன்னே நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், நீங்க குடிங்க, இதோ நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு நிலா கிச்சனுக்கு போய் வேற டம்ளர் எடுத்து அதுல ஃபில்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சேரன் அப்படியே வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க கொண்டு வர்றதை நீட்டுறாங்க. நிலா டீயை நீட்ட அதை பல்லவன் எடுத்துக்கிற. அண்ணே டீயை குடிங்கண்ணே அப்படின்னு நிலா சொல்ல சரிப்பான்ட்டு வாய்க்கிட்ட கொண்டு போறாரு. பல்லவன் அண்ணனை பரிதாபமா பார்த்துட்டு இருக்க சேரன் எல்லாத்தையும் எழுந்து போய் உட்கார்ந்துருக்காரு. சோழன் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. பின்னாடி ஒரு லேடி உட்கார்ந்துருக்க. ஆமாங்க மேடம், இந்த டிராபிக்ல வண்டி ஓட்டுறது பெரிய சிரமம். கஸ்டமர்லாம் நான் தான் வண்டி ஓட்டணும்னு கூப்பிடுறாங்க. உங்களை மாதிரியே எல்லாரும் நல்லா தெரிஞ்சவங்க வேற. அப்படி கூப்பிட்டா போகாம இருக்க முடியுமா சொல்லுங்க? முடியாதே, அதான் சும்மா ஓட்டணுமே நான் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பீத்திக்கிட்டு இருக்க அந்த லேடி ஓ அப்படின்னு பாக்குறாங்க. அப்போ மொபைல் ரிங்காக பாக்கெட்ல இருந்து எடுத்து, என்ன நம்மால் ஃபோன் பண்ணுது அப்படின்னு மெதுவா சொல்றவரு, மேடம் இந்த ஒரு ஃபோன் மட்டும் அட்டன் பண்ணிக்கவா, வீட்ல இருந்து கால் பண்றாங்கன்னு சொல்ல, ஆ எடுங்க எடுங்க அப்படின்னு அந்த லேடி சொல்ல, வண்டியை மட்டும் கொஞ்சம் ஓரமா நிறுத்திக்கிறேங்க மேடம் அப்படிங்கிற சோழன் வண்டியை நிறுத்திட்டு உடம்பெல்லாம் குலுக்கிக்கிட்டு, ஆ ஹலோ சொல்லுங்க நிலா அப்படின்னு உல்லாசமா கேட்க, என்ன பண்றீங்கன்னு நிலா கேக்குறாங்க. நான் இதோ கார் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, பேசலாமான்னு நிலா கேக்குறாங்க. பின்னாடி திரும்பி அவங்கள பார்த்து ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு, ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பேசலாம் நிலா. சாப்பிட்டாச்சான்னு சோழன் கேட்க, இன்னும் இல்லை அப்படின்னு நிலா சொல்ல, குரல் ஏன் ரொம்ப டல்லா இருக்கு, எல்லாம் ஓகேவா நிலா அப்படின்னு சோழன் கேட்க, இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு நிலா, நான் வேணும்னா வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்னு சோழன் கொஞ்சம் அவசரமா கேட்க, இல்ல இல்ல நீங்க வரத்துக்காக சொல்லல, சேர அண்ணனை நினைச்சு வருத்தமா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, ஏன் அண்ணனுக்கு என்னன்னு கேக்குறாரு சோழன். இல்ல கார்த்திகாவுக்கு கல்யாணம் முடிஞ்சது அண்ணனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, அண்ணன் வேற வீட்டுல தான் இருக்காரு அப்படின்னு நிலா சொல்ல, அண்ணன் தான் காலையில வேலைக்கு போனாரு, அதுக்குள்ள அண்ணன் வந்துருச்சா அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணனுக்கு வேலை செய்ய முடியல போல, அதான் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாரு, அவரை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, நேத்து லட்டு மாதிரி கிடைச்ச வாய்ப்பை அண்ணன் மிஸ் பண்ணிடுச்சு, நாம எவ்வளவோ சொல்லி அண்ணன் கேட்கவே இல்லை, காலையில கூட நான் வருத்தப்பட மாட்டேன்னு அண்ணன் சொல்லுச்சு, இப்ப உட்கார்ந்து இவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சோழன் கேட்க, அவர் என்ன பண்ணுவாரு பாவம், கார்த்திகாவோட அம்மாவும் அப்பாவும் உள்ளர கூட்டிட்டு போய் என்னமோ பேசியிருக்காங்க, அதாலேயே அண்ணன் கொஞ்சம் கில்ட் ஆயிட்டாரு, அவர் நிலைமை எனக்கு புரியுது அப்படின்னு நிலா சொல்ல, அப்படி இல்லை நிலா, அவங்க சரியான ஃப்ராடுங்க, அண்ணனை கூட்டிட்டு போய் எப்படியாவது கார்த்திகாவை அனுப்பி வைங்கன்னு காலில் விழுந்திருப்பாங்க, அதனால அண்ணன் உடனே சரின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கும் நிலா, இப்ப பாரு கல்யாணமே முடிஞ்சு போச்சு, இனி அதை நினைச்சு வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற சோழன் போன்ல ஒரு பார்வையும் ரிவர்யூ மிரர்ல ஒரு பார்வையுமா பார்த்துட்டு இருக்காரு. எங்க அண்ணன் ரொம்ப அழுதுட்டாரு அப்படின்னு நிலா சொல்ல சோழனுக்கு ரொம்பவே சங்கடமும் பதட்டமும் ஆகுது. அண்ணன் அழுதுச்சா, நிஜமாவே அண்ணன் அழுதுச்சா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, ஆமா வீட்டுக்கு வந்ததுல இருந்து ரொம்ப நேரம் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாரு. தண்ணி குடிச்சாரு, பாத்ரூம் போனாரு, மறுபடியும் போய் தண்ணி குடிச்சாரு, ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாவே இருந்தாரு. நான் என்னாச்சுன்னு கேட்டேன், ஏதோ தாங்க முடியாம பயங்கரமா கதறி அழுதுட்டாரு. ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாருங்க. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பேசினதுக்கு அப்புறம் நார்மல் ஆயிடுவாருன்னு தான் பார்த்தேன். ஆனா நார்மல் ஆன மாதிரியே தெரியல. இப்ப கூட ஒரு மாதிரியா தான் இருக்காரு. அவரை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எனக்கு மனசே சரியில்லை. அதான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு நிலா சொல்ல அந்த ரணகலத்திலையும் ஒரு கிளுகிளுப்பு தேடுற சோழன், ஓகே உனக்கு ஆறுதல் வேணும்னு நீ என்னதான் கூப்பிட்டு இருக்கேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு, நிலா இப்ப வீட்டுல வேற யார் இருக்கான்னு கேக்குறாரு. நானும் பல்லவனும் மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு நிலா சொல்ல, சரி வேலையை முடிச்சுட்டு நான் சீக்கிரம் வர பாக்குறேங்கிறாரு சோழன். இல்ல இல்ல வேலை இருந்தா நீங்க பாருங்க, நானே பாத்துக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியலையா, ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் பேசலான்னு கால் பண்ணேன் அப்படின்னு நிலா சொல்ல ரொம்பவே சங்கடமா உட்கார்ந்துருக்காரு சோழன். நீங்க வேற டிரைவ் பண்றேன்னு சொன்னீங்க, நீங்க வேலையை பாருங்க நான் வைக்கிறேங்கிறாங்க நிலா. ஆ சரி அப்படின்னு போனை வைக்கிற சோழன் ரொம்பவே வருத்தத்தோட வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த லேடி சோழன் அப்படின்னு கூப்பிட, ஆ மேடம் அப்படின்னு புன்னகைக்கு மாறி கேட்கிறாரு சோழன். கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அவங்க கேட்க, ஆ இதோ இப்ப பேசுனது கூட என் ஒய்ஃப் தாங்க மேடம் அப்படின்னு சொல்ல அவங்க ஓ அப்படிங்கிறாங்க. 4 மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு, கொஞ்ச நேரம் கூட விட்டுட்டு இருக்கிறதே இல்லை, வெளியே வந்தாலே மிஸ் பண்றேன்னு சொல்லி கால் பண்ணிடுவாங்க. சரி நான் வீட்டில் இருக்கேன்னு சொன்னா வேண்டாம் வெளியே போய் வேலையை பாருங்கன்னு சொல்றாங்க. அதான் அப்பப்ப இப்படி ஃபோன் பண்ணி பேசிக்கிறது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுன்னு உருட்ட ஓகே ஓகே அப்படின்னு அந்த லேடி சொல்ல கார் போய்கிட்டு இருக்கு. நிலாவோட மொபைல் ரிங்காக ரூம்ல இருந்து ஓடி வந்து எடுக்கிறாங்க. ஹலோ நிலாவான்னு கேட்க ஆ ஆமாங்கிறாங்க. நாங்கள் ஓடிடி கன்சர்ன்லேருந்து பேசுகிறோம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கல்ல, செகண்ட் ரவுண்ட் இன்டர்வியூ நாளை காலையில் மார்னிங் 10 o'clock வந்துருங்க மேடம் அப்படின்னு சொல்ல நிலாவால் சந்தோஷப்பட முடியல. ஓகேங்க சார் நான் வந்துடுறேன் தேங்க்யூன்னு ஃபோனை வைக்கிறாங்க. ஆப்போசிட்லேயும் தேங்க்யூன்னு காலை கட் பண்ணிடுறாங்க. வர வழியில சோழன் பாண்டியனை பிக் பண்ணிக்கிறாரு. சோழன் கார் ஓட்டிட்டு இருக்க பாண்டியன் எங்கேயோ வெளியே பார்த்துக்கிட்டு இருக்க நிலா ஃபோன் பண்ணி அண்ணனை பத்தி சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாடா, அண்ணனை நினைச்சா எனக்கும் ரொம்ப கவலையா இருக்குடா அப்படின்னு சோழன் சொல்ல இப்ப கவலைப்பட்டு என்ன பண்றது, அதான் எல்லாம் முடிஞ்சுதே அப்படின்னு பாண்டியன் சொல்ல கரெக்டு தான், ஆனா இந்த கஷ்டத்துலயே எனக்கு ஆறுதலா இருக்க ஒரே விஷயம் என்ன தெரியுமா அப்படின்னு சோழன் கேட்க பாண்டியன் திரும்பி பாக்குறாரு. நிலாவுக்கு மனசு சரியில்லைன்னு தோணும் போது எனக்கு தாண்டா கால் பண்ணி பேசினா அதுல ஒரு சின்ன சந்தோஷம் அவ்வளவுதாங்கிறாரு சோழன். பாண்டியன் அவரையே பார்த்துக்கிட்டு இருக்க திரும்பி பார்க்கிறவரு, டேய் அதுக்காக அண்ணன் கஷ்டப்படுறப்ப நீ சந்தோஷமா இருக்கலாம்லான்னு கேட்டுறாத, அண்ணனை நினைச்சா வருத்தமா தான் இருக்கு, அதுலயும் ஒரு நல்லது நடக்குதுன்னு நினைக்கும் போது ஒரு ஆறுதலா இருக்கு அவ்வளவுதான் சோழன் சொல்ல எனக்கும் அண்ணனை நினைச்சு கடையில வேலையே ஓடலடா, நம்ம கிட்ட அண்ணன் எதையுமே காட்டிக்க மாட்டேங்குது, ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப வருத்தப்படுதுங்கிறாரு பாண்டியன். வீட்டுக்கு போய் நாம இதை பத்தி பேசவே வேணாம்டா, வேலையிலிருந்து வேற சீக்கிரம் வந்துருச்சான், சோகமாவே இருக்குன்னு நிலா சொன்னா, நாம இதை பத்தி பேசி இன்னும் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சோழன் சொல்ல நானும் அதையே தாண்டா நினைச்சேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல கார் போய்கிட்டே இருக்கு. நாளைய ப்ரோமோவில் பாண்டியன் அண்ணே நீ ஓகேவாண்ணே, ஆளே ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்க டேய் எப்படிடா அண்ணே ஓகேவா இருக்கும், காதலிக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, சாப்பிட்டு மெல்ல மெல்ல தான் அண்ணனை குஷியாக்கணும் அப்படிங்கிற சோழன் சாப்பாட்டு முன்னாடி உட்கார்ந்துருக்காரு. அடுத்து தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்ற பாட்டுக்கு சோழன் ஆட கூட கேர்ள் பாட்டுக்கு பல்லவனு வந்து நிக்கிறாரு. தொட்டவுடன் நெஞ்சில் தில்லானா அப்படின்னு பாடிட்டு இருக்க சேரன் சோகத்தை மறைஞ்சு சிரிக்கிறாரு. நிலாவும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க சேரனையும் ஆட்டத்துக்குள்ள இழுத்துட அவரும் ஆடுறாரு. ஒரு வழியா தாங்க முடியாத சோகத்துல இருந்த அவங்க வீடு இப்ப சந்தோஷத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.